வணக்கம் அன்பு ராகம் நேயர்களே, நாம் இப்போ நின்றுட்டு இருக்கக்கூடிய சாலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு சாலை. சேரிங் கிராஸ் வந்து கார்டன் செல்லக்கூடிய சாலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ஷோ. ஃப்ளவர் ஷோ அப்போ மழை பெஞ்சுன்னா இந்த பகுதியில் வந்துட்டு அதிக அளவில் தண்ணி தேங்கி நிற்கிது. இதனால என்னன்னா பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிக்கும் பெரிய இடையூறாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல நம்ம நோட்டீஸ் பண்ணுறப்போ மேலே தண்ணி மாதிரி தானே இருக்குங்க, ஆனால் இது பயங்கரமான ஆழமாக இருக்குது. தெரியாமல் யாராவது கீழே விழுந்துட்டாலோ இதாச்சுன்னா கீழே போயிட்டு அவங்களுக்கு பெரும் இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு அதிகமாக இருக்குது. சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த பகுதி மக்களும் ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. இப்போ அந்த தண்ணியை பார்க்கலாம். எப்பவுமே மழை பெஞ்சுன்னா இந்த இடத்துல வந்து தண்ணி அதிக அளவில் தேங்கி நிற்கும். இன்றைக்கும் அதே மாதிரி தான் தேங்கி நிற்கிறது. மழை விட்டுருச்சு. இப்போ மழை இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அப்படியே ஆறு போல் இந்த சாலையே தெரியாது நமக்கு. அந்த அளவுக்கு வந்துட்டு தண்ணி வந்துட்டு அதிகமாக இந்த சாலையில் போயிட்டு இருக்கும். இதில் என்னன்னா சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் இந்த சாலையை பயன்படுத்த முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. எப்போனா இந்த மழை டைம். இன்னைக்கு பாருங்க அந்த சாலையோட இது பாருங்க, இது சும்மா ஒரு சின்ன குச்சி இருக்கு பாருங்க, எவ்வளோ பெரிய ஆழமா இருக்குது இதுன்னு. யாராவது தெரியாம இந்த இடத்துல குழந்தைகளும் இப்படி வராங்க கிராஸ் பண்ணி, தண்ணி தானே அப்படின்னு இந்த இடத்துல எல்லாம் கால் வச்சுட்டு வராங்க. தண்ணி தானேன்னு இந்த இடத்துல கால் வச்சதாலே பெரும் விபத்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க ஒருத்தர், நீங்கள் பார்க்கலாம் அதோட காட்சிகளும். சார், இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காக நிரந்தர தீர்வுனா ரொம்ப முக்கியமான ஒரு சாலை. சுற்றுலா பயணிகள் உதகைக்கு வந்தால் இந்த சாலையை பயன்படுத்தாமல் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இது ஒரு முக்கியமான சாலை. இதனாலேயே நமக்கு என்னென்னா டிராஃபிக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்துட்டு அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னா இந்த சைடெல்லாம் வாகனங்கள் வர முடியாது. ஒரு ஒரு வழி பாதை மாதிரி மாறிடுச்சு பாருங்க. இப்போ நீங்கள் பார்க்கலாம், அது ஒரு வழி பாதை மாதிரி தான் இருக்குது. வாகனங்கள் இப்படி போயிட்டு இருக்குது. இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்துட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது, நிரந்தர நிரந்தரமாக இது வந்துட்டு சரி செய்யணும் அப்படின்னு இப்பகுதி மக்கள் வந்து கோரிக்கையாக வச்சிருக்காங்க. நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சாலையில தான் இந்த தண்ணி வந்து தேங்கி இருக்கக்கூடிய காட்சியை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.